2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 1வது வசனத்துல ஒரு சபையை குறித்து பவுல் சொல்லுகிறார். அந்த சபை மக்கதோனியா சபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சபையுடைய அனுபவம் மிகவும் விசேஷித்தமானது. இன்னைக்கு அநேகர் யோசிக்கிறாங்க, அநேக சபைகள் யோசிக்கிறது, அநேக சபைகள் தேவனுக்கா செய்யணும், தேவனுக்கா முன்னால வரணும்னா யோசிக்கிற சபையாக காணப்படுகிறது. ஆனா அந்த சபையை குறித்து பவுல் என்ன எழுதும்போது எழுதியிருக்கிறாங்கன்னா, 2வது வசனம் சொல்லும்போது சொல்கிறது, மிகுந்த உபத்திரவப்படுகையில், உபத்திரவம் உடைய ஒரு சபை, பிரச்சனை உடைய சபை. அடுத்தது சொல்லப்பட்டிரு கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்தும் தரித்திரம் உள்ள சபை. அநேகருக்கு கஷ்டம், அநேகருக்கு பிரச்சனை. நம்ம நல்லா இருந்தாலே சொல்லுவோம், எனக்கு பிரச்சனை குறையல, எனக்கு தரித்திரம் மாறல, என்னுடைய சூழ்நிலைகளுக்கு மாற்றம் உண்டாகல, மாற்றம் உண்டான அப்புறம் நான் ஆண்டவருக்காக கொடுக்கிறேன்னு சொல்லுவோம். ஆனா இந்த சபையை குறித்து பார்த்தீங்கன்னா, சோதனை உள்ள சபை, உபத்திரம் உள்ள சபை, கொடிய தரித்திரம் உள்ள சபையாக இருந்தும் அந்த சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுதியாய் கொடுத்தார்கள். சந்தோஷத்தினால் மிகுதியாய் கொடுக்கிற சபையாக நாம் காணப்பட வேண்டும். அவர்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் அநேகம் இருந்த போதும் அவங்களுடைய சந்தோஷத்தினால் கர்த்தருக்காக கொடுக்கிற சபையாக அவர்கள் காணப்பட்டார்கள். 3வது வசனம் சொல்லும்போது சொல்கிறது, திராணிக்கு தக்கதாகவும் திராணிக்கு மிஞ்சியும் கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபத்திரம் இருக்கலாம், சோதனை இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், அவமானம் இருக்கலாம், நிந்தை இருக்கலாம். ஆண்டவருக்காக நம்ம எவ்வளவு கொடுக்கிறோம் அப்படிங்கிறத ஆண்டவர் பார்க்கிறார். இந்த இடத்துல அந்த சபை சந்தோஷமாய் கொடுக்கிற சபையாக காணப்பட்டது. அவங்க அவங்க சபையோட வைத்து ஆசீர்வாதங்களை அனுபவிக்கல, மற்ற சபைகளுக்கு கொடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். இன்றைக்கு நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? நம்முடைய அனுபவங்கள் என்ன? மக்கதோனியா நாட்டு சபை மற்ற சபைகளுக்கு கொடுக்கிறதாக காணப்படுகிறது. நம்ம எப்பவுமே இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பழகிட்டோம், இருக்கிறவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம இல்லாதவங்களுக்கு கொடுக்கிற அனுபவத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு நமக்கு சொல்லி கொடுக்கிறார். நம்ம பிள்ளைங்க, நம்முடைய குடும்பம், நம்முடைய சபைகள் என்கிற அந்த அனுபவம் நம்மை விட்டு மாற்றப்பட வேண்டும். உபத்திரம் இருக்கலாம், தரித்திரம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா அதன் நடுவிலையும், அந்த பிரச்சனைகள் நடுவிலையும், அந்த போராட்டத்தின் நடுவிலையும் யார் ஆண்டவருக்காக கொடுக்கிறாங்களோ, யார் கர்த்தருக்கு அதிகமா செய்யறாங்களோ அவங்கள தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவர். தைரியமா ஆண்டவருக்காக கொடுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.